வாழ்க்கையில் இந்த ஒரு தருணத்தில் வந்துட்டு நம்ம பண்ணுறது வந்து சரியா தப்பான்னு கூட தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம அது கரெக்டு, நம்மளுக்கு அது வந்து ரொம்ப நல்லது, ஹாப்பினஸை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் வந்து தப்பு அப்படின்னு கூட இருக்கிறவங்களுக்கு தோணலை. ஆனால் இது எதுக்கு பண்ணிக்கிட்டு, இதெல்லாம் விட்டுடுறா, இதெல்லாம் வந்து தே தேவையில்லாத ஒரு விஷயம், வாழ்க்கையில் எது முக்கியமோ அதில் கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படின்றாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு தோன்றது நம்மளுக்கு வந்து அதை விட முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சிலர் தோணுது. ஆனால் அவங்களுக்கு அது முக்கியம் இல்லை அப்படின்னு தோன்ற ஒரே காரணத்துக்காக இதெல்லாம் பண்ணாத, இந்த ரொட்டீன்லாம் ஃபாலோ பண்ணாத, உன்னோட இந்த ஹேபிட்ஸ்லாம் வந்து தப்பு, இந்த மாதிரி பேசாத, இந்த மாதிரி வந்து பே அது பண்ணாத இது பண்ணாதன்னு சொல்கிறது எந்த விதத்தை அப்படி பண்ணாதன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரான ஒரு ரீசன் வேணும். ஆனால் அவங்களுக்கு அது வந்து நல்லது இல்லைன்னு தோன்றதுனாலையோ இல்லை பிடிக்கலன்றதுனாலையோ வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்துலேயும் நியாயன்ற மாதிரி தெரில. ஆனால் நாம் அவங்கள ரொம்ப முக்கியமாக நினைக்கிறோம். அதனால நம்ம எவ்வளவோ வந்து க அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டோம், கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டோம். ஆனால் அது எதையுமே காதில் போட்டுக்கல அப்படின்னும் போது என்ன பண்ணலாம்? ஆனால் அவங்க சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, யா நீ சொல்றதெல்லாம் வந்து யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, இது யாருமே நல்லதுன்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. ஸோ ப்ராபப்ளி நம்ம யாரோ ஒரு செட் ஆஃப் பீப்புள் கிட்ட கேட்டு இது சரிதான், இது அதை விட இது முக்கியம்தான், இதை விட இதுதான் வந்துட்டு உங்களுக்கு சந்தோஷத்தை தரும் அப்படின்னு ஒரு செட் ஆஃப் ப்ரூஃப்ஸ் எனக்கு கிடைச்சிது அப்படின்னா I can show them, பாருங்க இதை இதை தான் வந்து மக்கள் வந்து பீப்புள் வந்து அட்லீஸ்ட் ஒரு பத்து பேர் வந்து இதை வந்து இதுதான் கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க, என்ன சப்போர்ட் பண்றதுக்கும் வந்து ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி காட்டணும் அப்படின்னு ஆசையா இருக்கு. ஸோ அதுக்கு ஒரே வழி இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல என்ன அப்படின்னா சோஷியல் மீடியா. ஸோ பேசிக்காக என்ன அப்படின்னா, இப்போ இன் என் வாழ்க்கையில இந்த தருணத்தில் வந்து நான் ஃபாலோ பண்ணுற விஷயங்களா இருக்கட்டும், என்னோட ஹேபிட்ஸாக இருக்கட்டும், என்னோட ரொட்டீனாக இருக்கட்டும், என்னோட ஃபிலாசபியாக இருக்கட்டும், ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு தத்துவம் இருக்கும், அவங்கவுங்களுக்கு வாழ்க்கையில வந்துட்டு ஒரு மோட்டோ இருக்கும் இல்லையா? ஸோ பேசிக்காக எனக்கு வந்து வாழ்க்கையில ஒரு தனி ஃபிலாசபி, மணி வந்து முக்கியம் தான், ஆனால் வந்து அது வந்து எப்படி சொல்றது, அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருக்காங்க. பட் அது வாழ்க்கை இல்லை. ஸோ ஹாப்பினஸ் தான் வாழ்க்கை. மணி ஹாப்பினஸை கொடுத்துச்சுன்னா ஓகே, பட் அதையும் தாண்டி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்றது என்னோட ஒரு மோ எண்ணம். ஸோ பேசிக்காக வந்து நான் ஏன் இப்படி கேவலமாக புலம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஸோ என் வாழ்க்கையில் இந்த ஒரு தருணத்தில் நான் ஃபாலோ பண்ணுற நிறைய விஷயங்களாக இருக்கட்டும், ஸோ ஹேபிட்ஸாக இருக்கட்டும், என்னோட ஹேபிட்ஸ், என்னோட ரொட்டீன், அதுக்கப்புறம் நான் இந்த லைஃப்பை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோட ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும் இல்லையா, ஸோ ஸோ அந்த மாதிரி விஷயங்களை என்னோட Well-Wishers, ஸோ எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க கிட்ட நான் ஷேர் பண்ணும்போது, so they are totally ignoring it. Plus அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க அதை தப்பு, எனக்கு இதில் உடன்பாடு இல்லைன்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் அவங்க சொல்ற இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஸோ இதை யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க, இது சொசைட்டில யாருமே வந்துட்டு சரின்னு சொல்ல மாட்டாங்க, நீ யார்கிட்ட வேணா போய் வந்து கேட்டு பார்த்துக்கோ அப்படின்றாங்க. பட் அதுல எனக்கு ஒரு பெரிய மாற்று கருத்து இருக்கு. ஸோ அதனால தான் நான் இந்த ஃபோரம்க்கு வந்திருக்கேன். ஸோ நான் என்னோட ஹேபிட்ஸ், நான் ஃபாலோ பண்ற விஷயங்கள், ரொட்டீன், அதுக்கப்புறம் என் லைஃப்பை பற்றி நான் நினைக்கிறது, ஸோ இது எல்லாத்தையும் வந்து நான் ஒரு காமன் ஃபோரம்ல போடணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு பப்ளிக் வந்துட்டு அவங்க என்ன வந்து ஒப்பீனியன்ஸ் வச்சிருக்காங்க, தம்பி நீ பண்றது கரெக்டு தான்டா, ஸோ மேபி அவங்களுக்கு அது பிடிக்காம இருக்கலாம். ஏன்னா ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு வந்துட்டு நூறு பாசிபிலிட்டிஸான நூறு வழிகள் இருக்கும். அதுல அவங்க வந்து அவங்க வழியில அவங்க வழியில அவங்க சொல்றது தான் ஒரே பாசிபிலிட்டி அப்படின்னு நினைக்கிறது தப்பு அப்படின்னு நினைக்கிறேன். பட் நான் சொல்ற வழியும் ஒரு பாசிபிலிட்டி அப்படின்னு அவங்க மொத்த சொசைட்டியும் அது வந்து தப்புன்னு தான் சொல்லும்னு நினைக்கிறது வந்துட்டு நான் தப்புன்னு நினைக்கிறேன். ஸோ பேசிக்காக I want to share things with you. So பேசிக்காக I just want to hear from you, ரைட்டா தப்பா, அவ்வளோதான். இதுதான் வந்து இந்த ஃபோரம் எனக்கு பண்ணக்கூடிய நல்லதாக வந்து நான் நினைக்கிறேன். ஸோ பேசிக்காக வந்து அதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொன்னால் அதை இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போவே வந்து I will give you two example. So பேசிக்காக உங்ககிட்ட நான் இந்த வீடியோவை கன்க்ளூட் பண்ணுறதுக்கு ரெண்டு விஷயம் சொல்கிறதா சொல்லியிருந்தேன், உங்கள் ஒப்பீனியன் அதை பற்றி கேட்கணும் அப்படின்றது. ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன். நாம் சொ சொன்னோம் இல்லையா, என்னோட ஹேபிட்ஸு, என்னோட ரொட்டீனு, என்னோட லைஃப் பற்றியான ஃபிலாசபிக்கல், இந்த த எனக்கு லைஃப்பை பற்றி என்ன அபிப்பிராயம் இருக்குது, என்ன ஒப்பீனியன் இருக்குது அப்படின்றத சொல்லி, ஸோ உங்களுக்கு அதில் என்ன கருத்து, என்ன மாற்று கருத்து, நீங்கள் அதை நீங்களும் அதை தான் நினைக்கிறீங்களா, இல்லை நீங்கள் அதை வந்து தப்பு அப்படின்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கு நான் ஒரு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். So judge me judge me series. So பேசிக்காக நீங்கள் இந்த ஜட்ஜ் மீ ஜட்ஜ் மீல என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் என்ன ஜட்ஜ் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து யாரா இவன் ரொம்ப மட்டமான பையனாக இருக்கான் அப்படின்னும் ஜட்ஜ் பண்ணலாம். பாருடா நல்லா செமையாக பண்ணுறானே, இந்த ஐடியா நம்மளுக்கு தோணாமல் போயிடுச்சு அப்படின்னு அந்த மாதிரியும் ஜட்ஜ் பண்ணலாம். ஸோ பேசிக்காக you can appreciate me, you can troll me, you can hurt me, you can give compliments to me, உங்கள் அட்வைஸ் எனக்கு சொல்லலாம். ஸோ பேசிக்காக நான் இப்போ வரைக்கும் என்னோட Well-Wishers, என்னோட சின்ன சர்க்கிள் கிட்டேயே வந்துட்டு அபிப்பிராயம் கேட்டு கேட்டு தாட்ஸ் அட்வைஸ் கேட்டு கேட்டு எனக்கு போர் அடிச்சு போச்சு. ஸோ இப்போ நான் பேசிக்காக வந்து பப்ளிக் கிட்ட கேட்கணும் அந்த அட்வைஸை. மெஜாரிட்டி ஆஃப் the people நான் பண்ணுறது தப்பு அப்படின்னு தான் சொன்னாங்க அப்படின்னா I will straight forwardly correct it. எனக்கு அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பட் அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு சர்க்கிள் ஆஃப் பீப்புள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக I will continue to do it. அந்த ரொட்டீன், அந்த ஹேபிட்ஸ், அந்த என்னோட அந்த லைஃப் ஜேர்னியை வந்துட்டு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகே, ஸோ அதுக்கு நம்ம அந்த ஃபர்ஸ்ட் விஷயத்துக்கு வருவோம். பேசிக்காக நான் ஃபாலோ பண்ணுற எல்லா ஹேபிட்ஸு, எல்லா ரொட்டீனுக்குமே வந்துட்டு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும். ஸோ அதையும் ஷேர் பண்ணி தான் நான் வந்து ஒவ்வொன்றும் சொல்ல போகிறேன். ஸோ என்னோட அந்த ஃபர்ஸ்ட் ஹேபிட் என்ன அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து ஜட்ஜ் பண்ணணும். என்ன வேணால் இக்னோர் மட்டும் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு க ஜட்ஜ் பண்ணலாம், கமெண்ட் பண்ணுங்க. அதுதான் எனக்கு ஒரே வழி இந்த மீடியாவில் வந்துட்டு. ஜட்ஜ் பண்ணுங்க, இக்னோர் மட்டும் பண்ணிடாதீங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஹேபிட் என்ன அப்படின்னா வந்து, ஸோ இங்கே நான் உங்களுக்கு காட்ட போகிற இதுதாங்க. ஸோ பேசிக்காக இது என்னன்னு நினைக்கிறீங்க? ஸோ ரெண்டு பேக் ஃபுல்லாக கவர் இருக்கு. என்னடா கவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாமே இந்த அரிசி வாங்கினா வந்து ஒரு சின்ன கவர் மாதிரி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ இந்த கவர், ஸோ அரிசி வாங்கினா ஒரு அரிசி பருப்பு அந்த மாதிரிலாம் வாங்கினா கவர் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த கவர் அது வந்து ஆல்மோஸ்ட் இது வந்து பாதி தான். நான் இப்போ ரீசெண்டாக தான் வந்து நிறைய டிஸ்கார்ட் பண்ணினேன். ஸோ இந்த கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது எதுக்கு அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த கவர், இது வந்து general polythene bags. So general polythene bags வந்து ஒரு கடைக்கு போனால் வந்து கொடுப்பாங்க இல்லையா? ஸோ இந்த கவர். ஸோ பேசிக்காக வந்து சின்ன வயசுல வந்துட்டு எங்கள் அம்மா வந்து இதை இந்த மாதிரி கவர் இருந்தால் ஒரு இட ஒரு கிச்சனில் ஒரு இடத்துல இப்படி ஆணியில் மாட்டி வச்சிருப்பாங்க. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி கவர்லாம் வச்சுக்கிட்டே வருவாங்க. எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சின்ன வயசுல இருந்து பார்த்ததுல வந்து, இப்போ எங்களுக்கு லஞ்ச் கட்டி கொடுக்கும்போது அது சாம்பார் அதெல்லாம் லீக் ஆகாமல் இருக்க இதை இப்படி இப்படி வச்சு மூடியை க்ளோஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஏதாச்சும் வந்து தூக்கி அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்காக அவங்க வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் எனக்கு அதை பார்த்து பார்த்து வளர்ந்து இப்போ நான் ஒர்க்குக்கு வந்து அவுட் ஆஃப் ஹோம் டவுன் வந்து இருக்கும்போது நானே தான் எனக்கு சமைச்சு குக் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன் எல்லாமே. ஸோ அந்த ரொட்டீனில் இது நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ வேஸ்ட் வந்து டிஸ்கார்ட் பண்ணுறதுக்கு. ஒவ்வொரு நாளும் வந்துட்டு நான் வேஸ்ட் வரும் இல்லையா? ஸோ இப்போ நான் காய்கறி வெட்டினேன்னா அதில் பீல் ஆஃப் பண்ணுற பீல்ஸ் வரும், ப்ளஸ் பனானா கட் பண்ணுறேன்னா பனானா பீல் வரும், ஆப்பிள் கட் பண்ணுறேன்னா வெங்காயம் உரிக்கிறேன்னா வெங்காய தோல் வரும். ஸோ அதெல்லாம் இதுக்குள்ளே போட்டு, ஸோ ஏன்னா எனக்கு வந்து அந்த டஸ்ட்பின் ஸ்மெல், இன்னொரு விஷயம் எங்கள் வீட்டில் வந்து டஸ்ட்பின் இருக்கும். ஸோ அதில் வந்து அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போய் கொட்டும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே சாறு மாதிரி ஒழுகும். எனக்கு அந்த ஸ்மெல் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் நான் என்ன நோட் பண்ணேன் அப்படின்னா, ஸோ இந்த பாலித்தீன் கவர்ல இருந்து உள்ளே போட்டுட்டா வெளியே வராது இல்லையா? ஸோ ஒவ்வொரு நாளுமே வந்து அப்பப்போ இப்போ நான் வெங்காயம் உரிக்கிறேன்னா அதை எடுத்து போட்டு இந்த மாதிரி டைட் பண்ணி வச்சிருவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் பண்ணுறேன்னா ஒவ்வொரு போட்டுக்கிட்டே வந்துட்டு அந்த எண்ட் ஆஃப் the டே நான் இதை வந்துட்டு டைட் பண்ணி முடிச்சு போட்டு டஸ்ட்பின்குள்ளே வச்சிருவேன். ஸோ பேசிக்காக என்ன ஆகும்னா, அந்த டஸ்ட்பின்ல அந்த பின் கவர் ஒன்று தனியாக இருக்கும். பட் இருந்தாலுமே அதில் டைரெக்டாக குப்பையை போடாமல் ஒவ்வொரு நாளும் இதில் வந்துட்டு போட்டு போட்டு டைட் பண்ணி வச்சுட்டே வந்துடுவேன். ஸோ பேசிக்காக இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா அந்த ஸ்மெல் வராது, எனக்கு வந்து அது பிடிக்கும். ஸோ அது வந்து ஒரு ஹேபிட்டாக நான் வந்து ஃபாலோ பண்ணிருக்கேன். ஆனால் அது இப்போ ப்ராப்ளம் எங்கே வருது அப்படின்னா, நான் டெய்லி யூஸ் பண்ணுறது ஒரு கவர், பட் நான் ஒவ்வொரு வாட்டியும் போய் அரிசி வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இப்போ அரிசி பருப்பு அந்த மாதிரி வாங்கினா ஒரு மூணு நாலு கவர் வரும். வாரத்தில் அந்த மாதிரி பத்து கவர் சேருது அப்படின்னா ஏழு கவர் தான் யூஸ் ஆகுது அப்படின்னா மூணு கவர் மிச்சமாகும். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா almost one fifty covers. But எனக்கு அந்த அப்சஷனை வந்து விட முடியல. கவர் எத்தனை சேர்ந்தாலும் சரி வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். இப்போ ரீசெண்டாக ஒரு பாதிக்கு மேலே டிஸ்கார்ட் பண்ணுனேன், பட் இருந்தாலும் இன்னும் இவ்வளோ இருக்கு. ஸோ இது தனியாக, இது நான் எதுக்கு வச்சிருக்கேனே தெரியல, எதுக்காச்சும் யூஸ் ஆகும் எதுக்காச்சும் யூஸ் ஆகும்ட்டு வச்சிருக்கேன். But I don't know. So இந்த ஹேபிட்டை வந்து இதை நீங்கள் கரெக்டாக இது இதனால யாருக்கு எந்த ஒரு கெடுதலும் கிடையாது, எனக்கும் கெடுதலும் கிடையாது. But I have this obsession. இதை நான் எப்படி வந்துட்டு கரெக்ட் பண்ணுறது, ஐ மீன் கரெக்ட் பண்ணணுன்ற அவசியம் இருக்கா முதல்ல, இல்லை இதனால என்ன ப்ராப்ளம்? ப்ராப்ளம்லாம் எதுவும் கிடையாது. But still this is one of my habit, weird ஹேபிட்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தெரில, but make sure to judge me. Yes, so இதோட இந்த வீடியோவை வந்து நம்ம கன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்னோட ஹேபிட்ஸ் இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரெய்லர் தான், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அண்ட் என்னோட ரொட்டீன், நான் வந்து இந்த ஒர்க் அவுட்டுக்கெலாம் என்ன பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், லைஃப்பை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பண்ணுறேன், everything. I mean I T work, அதை பற்றியும் நான் ஷேர் பண்ணுவேன். So everything that going to happen in my life happen in my life. அந்த ஹேப்பன் இன் my life எப்படி வந்துட்டு என்னை மா என்னை மாற்றிருக்கு, என்னை எப்படி வந்துட்டு ஒரு ஸ்கல்ப்ட் பண்ணியிருக்கு, என்னை எப்படி ஒரு மா உருவாக்கியிருக்கு அப்படின்றத பற்றிலாம் ஷேர் பண்ண நினைக்கிறேன். ஓவராக புலம்புறேன்ல, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய்.